அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சாட்டை துரைமுருகனும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறாரா? நாம் தமிழர் கட்சியிலிருந்து சமீப காலமாக பல நிர்வாகிகள் தொடர்ந்து வெளியேறி வருகிறார்கள். குறிப்பாக பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்த உடனேயே நாம் தமிழர் கட்சிக்கு சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது என்றால் மிகையாகாது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று தமிழகத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியது. மேலும் அந்த நேரத்தில்தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஒலிவாங்கி சின்னம் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கு முன்பு வரையிலும் கரும்பு விவசாயிகள் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார்கள். புதிய சின்னத்தை பெற்று முதல் தேர்தலிலேயே அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறியது நாம் தமிழர் கட்சி. இதனால் நாம் தமிழர் கட்சியினுடைய செல்வாக்கு உயர்ந்த வண்ணம் இருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறை அமைப்பாளராக இருந்த காளியம்மாளை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பிசுறு என கூறிய ஆடியோ வெளியாகியது. இது மிகப்பெரிய விவாதத்தை எழுப்பியிருந்தது. மேலும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெரியார் குறித்த அவதூறான பேச்சும் நாம் தமிழர் கட்சியில் மிகப்பெரிய புயலை ஏற்படுத்தியது. இதனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்த பல்வேறு நிர்வாகிகள் தொடர்ந்து வெளியேறிய வண்ணம் இருந்தார்கள். குறிப்பாக அக்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், இளைஞர் அணி தலைவர்கள், மாணவர் அணி செயலாளர் என தொடர்ச்சியாக வெளியேறிய வண்ணம் இருந்தார்கள். எத்தனை பேர் போனாலும் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து செயல்படும். நான் அவர்களை நம்பி இந்த கட்சியை தொடங்கவில்லை, தொண்டர்களை நம்பி தொடங்கிய கட்சி. தமிழ் மண் தமிழர் நலம் சார்ந்து தொடர்ந்து நான் பாடுபடுவேன் என சீமான் அவர்கள் கூறியிருந்தார். மேலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் அவர்களும் சமீபத்தில் விலகியிருந்தார். சீமான் அவர்கள் காளியம்மாளை அவ்வாறு பேசியிருக்க மாட்டார் என பலர் கூறியிருந்தார்கள். காளியம்மாளும் அப்படித்தான் கூறியிருந்தார். ஆனால் ஒரு கூட்டத்தில் சீமான் தான் அவ்வாறு பேசியது உண்மை என ஒப்புக்கொண்டார். தொடர்ந்து அந்த கட்சியிலிருந்து அதிருப்தியில் இருந்து வந்த காளியம்மாள் அவர்கள் அந்த கட்சியிலிருந்து வெளியேற காத்திருந்ததாக சொல்லப்பட்டது. இதுபோன்ற சூழ்நிலையில் கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பாக அவர் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். இதேபோன்று நாம் தமிழர் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்து வரக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளரான சாட்டை முருகன் அவர்களும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவார் என்ற அறிவிப்பு வெளியாகி வருகிறது. குறிப்பாக பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதே அவர் போட்டியிட ஒரு சீட் கேட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் சீமான் அவர்கள் ஒதுக்கவில்லை. அப்பொழுதே நாம் தமிழர் கட்சியில் அவருக்கு முரண் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. இருந்தாலும் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தொடர்ந்து அந்த கட்சியில் செயல்பட்டு வந்தார். மேலும் சீமான் மற்றும் நடிகை விஜயலட்சுமி உடனான பிரச்சனையின் பொழுது இவர்தான் பஞ்சாயத்து பண்ணியதாகவும் கூறப்பட்டு வந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் சமீபத்தில் சாட்டை முருகன் அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். சாட்டை முருகன் அவர்கள் சாட்டை என்ற யூடியூப் சேனலையும் நடத்தி வருகிறார். இந்த சேனலில்தான் சமீபத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நயினார் நாகேந்திரன் குறித்து பேசியிருந்தார். அந்த காணொலியில் நயினார் நாகேந்திரன் சங்கி இல்லை, அவர் தமிழகத்தின் தவிர்க்க முடியாத தலைவர், இவர் ஆர்எஸ்எஸ்ஸின் ஆதரவாளரும் கிடையாது, இவர் இடதுசாரி சிந்தனை கொண்டவர், ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வலதுசாரி சிந்தனையை கொண்டது, நாம் நயினார் நாகேந்திரன் போன்ற ஒரு தலைவரை கொண்டாட வேண்டும் என கூறியிருந்தார். இந்த பேச்சுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் மறுப்பு தெரிவித்திருந்தார். அதாவது சாட்டை முருகனின் கருத்தை நாம் தமிழர் கட்சியின் கொள்கையாக அல்லது கருத்தாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, இது அவருடைய சொந்த கருத்து, அவர் தெரிவித்த கருத்திற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் ஒரு சிலரோ நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரான சாட்டை துரைமுருகன் என்பவரும் நயினார் நாகேந்திரனும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், தனது சமூகத்தைச் சேர்ந்த தலைவர் என்பதனால்தான் அவருக்கு ஆதரவு தெரிவித்து அவர் இவ்வாறு பேசியிருந்தார். பாரதிய ஜனதா கட்சியில் பல தலைவர்கள் இதுவரையிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் குறித்து தொடர்ந்து அவதூறாக பேசி வந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் நயினார் நாகேந்திரனுக்கு மட்டும் ஆதரவு தெரிவித்தது ஏன் எனவும் கேட்டிருந்தார்கள். மேலும் சீமான் அவர்களோ சாட்டை துரைமுருகனது பேச்சுக்கு தாங்கள் பொறுப்பேற்க முடியாது என கூறிவிட்டதால் சாட்டை துரைமுருகனுக்கும் சீமான் அவர்களுக்கும் இடையேயான இடைவெளி அதிகரித்து வருவதாகவும் மிக விரைவில் சாட்டை துரைமுருகனும் இந்த கட்சியிலிருந்து வெளியேறுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.